பூ வடை செய்ய போகிறோம். காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி ஒரு துண்டு.
டிரான்ஸ்பரண்ட் ஷீட் மாதிரி போட்டு
இந்த வாழைப்பூ வந்து நறுக்குனுது. இந்த பின்னாடி கொண்டையாட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த கொண்டையை வந்து இந்த பிஞ்சு விடும். இதில் தான் வாழைக்காய் பிஞ்சு. இதை வந்து நறுக்கி எடுத்துடணும் எட்டை.
ஏரியா ஃபுல்லாக
இதை வச்சுக்கக்கூடாது. எடுத்துட்டால் தான் நல்லா கட் பண்ணி போட்டோம்னா நல்லா
அதாவது ச- சர்ம நோய் உள்ள
பிடிக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். கருவேப்பிலை இந்த நறுக்கி இதை வச்சுருக்கோம் பாருங்கள் தனியாக.
ப்ராப்ளம் வரும்.
அந்த மாதிரி அதை நறுக்கி எட்டை எடுத்து வச்சிடணும்.
ஸ்மெல்
கொத்தமல்லி ஒரு கொத்து,
அந்த மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி வேற ஏதாவது மெத்தட் சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆர்கானிக்
கடலப்பருப்பு, சோம்பு சோம்பு கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் மூணையும் ஒன்றா போட்டு ஒரு அடி அடிச்சுக்கணும்.
Pure organic.
இப்போ இதில் வந்து கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாவும் சோம்பும் கடலப்பருப்பு மூணையும் ஒன்றா போட்டு நம்ம அடிச்சிடுறோம். அடிச்சுட்டு இப்போ வந்து பூண்டு இடித்து போடுறோம், பெருங்காயத்தூள் போடுறோம், உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கிறோம். ஊற வச்சுட்டு வடையை சுட்டு பார்ப்போமா? வடை ரெடி, வாழைப்பூ வடை.